இப்ப கடலம்மா மாநாடு, இயற்கையாவே கடல் அரிப்புன்றது இருக்கு. இது மீனவர்களுக்கு இயற்கையாவே வந்து உள்ள நிலை. ஆனா நீங்க கொண்டு வந்து கொட்டக்கூடிய கழிவுகள் அந்த மீன்கள் தின்னு அந்த மீன்கள் வளர்ச்சி இல்லாம போகுது. அது விடக்கூடிய கருமுட்டைகள் வளர்ச்சி பெறாம போயிடுது. மீன் இனம் வந்து அழிஞ்சு போகுது. இப்ப பேனா செல்ல வைக்கிறேன்னும் போது அண்ணன் எதிர்த்தாரு.
ஆமா,
எதுக்கு எதிர்த்தாரு? சுற்றுச்சூழலுக்கு மட்டுமா பாதிப்பு? தொண்ணூறு வயசுலயும் கண் பார்வை நல்லா இருந்தது, தலைமுடி நரைக்காம இருந்தது, பல் சொத்தை கிடையாது, நகை சொத்தை கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்ப நல்லா அவங்க இயற்கையா நூத்தி ரெண்டு வயசு நூத்தி அஞ்சு வயசு வரைக்கும் இருந்து இருந்து இறந்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இப்ப உள்ளவங்க பாத்தீங்கன்னா முப்பது வயசுலயே ஹார்ட் அட்டாக் வருதுன்றாங்க. அவங்களே வந்து கெடுதலையும் கொடுத்துட்றாங்க, ஒரு மருத்துவம் சார்ந்து அவங்களுடைய தொழிலையும் வந்து பெருகிக்கிறாங்க. அப்போ நம்ம உடம்புல எல்லா நோயும் ஏத்திடுறாங்க. அந்த நோய்க்கான தீர்வுக்கும் மருந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அப்ப எல்லாமே வந்து பணமாவும் சிஐசிஆர்இசட்னு ஒரு நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனம் வந்து இங்க இருக்கிற மணலை வந்து எடுக்குது. மீனவர்கள் இருக்கிற மணலை குளச்சல் பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா கடல் மணலை இன்னும் கொல்ல போயிட்டு இருக்கு. இந்த மணலை எடுக்கிறாங்க, அதுல இருக்க தாதுக்களை எடுத்துட்டு திரும்ப அந்த மணலை கொட்டிடுறாங்க.
கொட்டிடுறாங்க. அதனால எந்த பலனும் இல்லை நமக்கு அந்த மணல் அங்க இருக்கதால.
அப்போ அந்த மண்ணுக்கு வலிமை போயிடுது. ஆனா ஏன் கடல் மண்ணை எடுத்தா வலிமை போகுதுன்னு பாத்தீங்கன்னா,
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் செய்யூர் சட்டமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் விழிமலர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சகோதரி? அதாவது நீங்க ஒரு மீனவ குடியை சேர்ந்தவங்க அப்படின்றத நாங்க அறிஞ்சிருக்கோம். ஸோ வந்து நீங்க எப்படி நாம் தமிழர் கட்சியில் உங்களுடைய பயணத்தை தொடங்குனீங்க அப்படின்ற விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மீனவ சொந்தங்கள் மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி சொந்தங்கள் உறவுகள் அனைவருக்குமே வந்து புரட்சிகர வணக்கங்கள். நாம் தமிழர் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி பத்துல முதல் முதல்ல வந்து என்னுடைய கணவர் வந்து அண்ணனை முதல்ல சந்திச்சாங்க. அவங்க சந்திச்சுட்டு வந்த பிறகு ஈழத்துல நடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்துல நடந்த முள்ளிவாய்க்கால் போர் இதெல்லாமே வந்து எங்களுக்கு வந்து சொன்னாங்க. அப்போது ஒரு திருமணமான புதிய இதுல இருக்கும் பொழுது எனக்கு அந்த அளவுக்கு பெருசாக அதை பற்றி தெரியாது. ஆனால் இந்த மாதிரி தமிழீழத்துல இந்த மாதிரி பெண்கள் எல்லாருமே இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, குழந்தைங்க முதற்கொண்டு. அப்படி இருக்கும்போது அவர் அப்போல்லாம் சிடி கேசட்ஸுங்க இருக்கும், அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் போட்டு காட்டுவாங்க, அப்படிலாம் இருக்குது, இதெல்லாம் போயிருக்கு அப்படின்னு. இதுக்காக வந்து இந்த இடத்துல குரல் கொடுக்கறது அண்ணன் seeman மட்டும்தான் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. அப்போ அந்த அறியாமலே அந்த அண்ணனுக்காக தலைவர்களுக்காக எழுதப்பட்ட பாடல்கள், அந்த முள்ளிவாய்க்கால் போர், இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு என்ன அறியாமலே எனக்குள்ள அந்த உணர்வுகள் வந்தது. வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து இயக்கமாக இருக்கும்போது இணைஞ்சோம். இணைஞ்சப்போ அதன் பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செயல்பாடுகளை கொண்டு வந்தோம். ரெண்டாயிரத்தி பதினாறு வந்து முதல் முதல்ல தேர்தல் களம் காணும் பொழுது அப்போ செய்யூர் சட்டமன்ற தொகுதியில் அதிகமாக பணியாற்றிட்டு இருந்தோம். அது கட் அடுத்த கட்ட நிலைகள் ஒரு ஒரு தேர்தல் வரும்பொழுதும் இப்போ நம்ம நம்மளுடைய வேலைகளை தான் அந்த வந்து தேர்தல் களத்தை எப்படி காணணும், அங்குள்ள வாக்குகள் எப்படி சேமிக்கணும் அப்படின்ற மாதிரி. நான் இருக்கக்கூடிய பகுதி வந்து மீனவர் பகுதின்றதான், மீனவர் மீனவர் பகுதியில் தான் இருக்கேன். செய்யூரில் கிழக்கு கடற்கரை சாலை கடப்பாக்கம், மீனவர் குப்பம் நான் இருக்கிறது, குப்பத்து பகுதியில் தான் நான் இருக்கேன். அந்த பகுதியில் வந்து மொத்தம் எட்நூற்றி ஐம்பத்தெட்டு வாக்கு. அப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணும்பொழுது செய்யூர் தொகுதியில் முதல் முதல்ல வாங்கும் பொழுது எண்பத்தி ஆறு ஓட்டு அங்கே வாங்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் எண்பத்தாறு ஓட்டு வாங்குறோம்.
மொத்தமே எட்நூத்தி ஐம்பதுல எண்பத்தாறு ஆஹ்
ஆமாம், எண்பத்தாறு வாக்கு தான் வாங்குறோம். அப்போ அந்த எண்பத்தாறு வாக்கு வாங்கும்போது விழிப்புணர்வு வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. அப்போ என்னுடைய கணவர் என்ன பண்ணுறாருன்னா எல்லாருக்கிட்டையுமே பேசுகிறார். ஒரு ஒரு தினம் வந்து இத்தனை பேர்கிட்ட பேசணுன்ற ஒரு பட்டியல் எடுத்துட்டு அங்கே போய், ஏன்னா அங்கே வந்து மீனவர் பகுதி த தவிர்த்துட்டு மற்ற மற்ற இடங்களும் இருக்குது. இருபத்தி நாலரை கிராமங்கள் நிறைஞ்ச ஒரு பேரூராட்சி. அப்போ மற்ற கிராமங்களில் போய் பேசுகிறாங்க. பேசி கொண்டு வந்துட்டு அடுத்த கட்ட அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்படின்னு வரும்போது அப்படின்னு நமக்கு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ கடைசியாக நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கூட எட்நூற்றி முப்பத்தாறு வாக்கு, ஏன்னா அதன் பிறகு ப பட்டியல் இது பண்ணால் அதுக்கப்புறம் எட்நூற்றி ஐம்பத்தெட்டுலேருந்து எட்நூற்றி முப்பத்தாறு வாக்குகள் பதிவாச்சு. அதில் நூற்றி முப்பத்தெட்டு வாக்கு வந்து இடைக்கல் நாடு பேரூராட்சியில் நாம் தமிழர் கட்சிக்கு இவங்க எடுத்திருந்தாங்க. இதை பத்தாது அப்படின்னு சொல்லி நம்ம பயணிச்சுட்டு, நான் வந்து அதிகமாக வீட்டு இல்லத்தரசியாக தான் இருந்திருக்கேன். ஒரு சில நேரங்களில் களம் காணும்போது அந்த களத்துக்கு வருவோம், நம்ம அண்ணன் தம்பிங்களோட என் கணவரோட பயணிச்சிருக்கோம் நாம் தமிழர் கட்சியில். அப்போ எனக்கு இந்த ஆர்வத்தை அதிக அளவில் தூணுது இப்போ கடந்த ஒரு மூணு வருஷமாக. அதுக்கு முன்னாடி இருந்திருக்கும், தலைமை நிகழ்வுக்கு போவோம் வருவோம், மற்றவங்க பெண்களை இணைக்கிறதுக்கு இதுதான் பார்த்துருப்போம். பெரும்பாலும் வந்து நான் ஒரு இல்லத்தரசின்றதுனால வீட்டில் இருந்தபடி இந்த மகளிர் சுய உதவி குழு அதெல்லாம் நம்ம இருந்துட்டு அங்கே இருக்கிற பெண்கள்கிட்ட பேசி பேசி கிட்டத்தட்ட அறநூறுக்கும் மேற்பட்ட பெண்களை வந்து நான் வீட்டில இருந்து இணைச்சிருக்கேன். சரி, ஆமாம், நாம் தமிழர் கட்சியில் செய்யூர் தொகுதியில் அறநூறுக்கும் மேற்பட்ட பெண்களை நாங்கள் இணைச்சிருக்கோம்.
நினைச்சிருக்கீங்க நாம் தமிழர் கட்சியில.
அப்போ அந்த பெண்கள்லாம் வந்து களத்தில் வந்து நில்லுங்கன்னா பெரும்பாலும் வரமாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு போதிய விழிப்புணர்வு வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருந்தது. அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து அவங்க தெரியாது, நீங்கள் தெரியும், உங்களுக்காக நாங்கள் ஓட்டு போடுறோம், இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி இப்போ கொஞ்சம் ஒரு மூணு வருஷத்தில் அதிக அளவில் பெண்களை இணைச்சி கொண்டு வந்திருக்கோம். இப்போ அடுத்த கட்ட தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி பயணிக்கிறோம். கண்டிப்பாக ஒரு பெண்களுக்கு உண்டான களமாக அதை மாற்றுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
அதாவது பெரும்பான்மை ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு விழக்கூடிய வகையில நீங்க அங்க வேலைப்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கீங்க.
நிச்சயம் வரும், அங்கே செயல்படுத்திட்டு இருக்கோம்.
அதாவது இப்போ அதாவது மீனவக்குடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை காளியம்மாள் என்ற ஒரு நபர் மிகவும் அடையாளம் காணப்பட்டவராக இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய அப்படி இருக்கக்கூடிய வகையில உங்களை போன்ற பெண்களையும் அடையாளம் காட்டணும் அப்படின்றதுக்காக நிறைய தளங்கள் இருக்கு. நீங்க இந்த மாதிரி தொடர்ந்து நேர்காணல் கொடுக்கணும் அப்படின்றது ஒரு நேயர்களுடைய விருப்பமா இருக்கும்னு நான் நம்புறேன்.
ம், கண்டிப்பாக.
இப்போ வந்து கடலம்மா மாநாடு seeman அவர்கள் நடத்த இருக்கிறார். இது எந்த அளவுக்கு மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும், குறிப்பாக மீனவ மக்களின் பிரச்சனையை எந்த அளவுக்கு வெளிக்கொண்டு வரும்னு நீங்க நம்புறீங்க?
பெரும்பாலும் வந்து மீனவர்கள்னாலே பிரச்சனை தாங்க மற்றவங்க மத்தியில். மீனவர்களுக்கான ஒரு உதாரணமாக சொல்லப்போனால், ஒரு கடலில் ஒரு புயல் உருவாகுது. அந்த புயல் உருவாகும் பொழுது விவசாய நிலத்துல மழை பெஞ்சு தண்ணி நின்றுச்சு, அந்த நிலத்துல போட்ட நெல், கரும்பு, அரு எல்லாமே வந்து இதுவாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா மீனவர்களுக்கு பாதிப்புன்றதை யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் முதல் பாதிப்பு மீனவர்கள் தான். ஒரு புயல் உருவாகும் பொழுதே, இந்த காற்றழுத்தமாக இருக்கும் பொழுதே முதல்ல மீனவர்களை கடலுக்கு போக வேணாம்னு நிப்பாட்டிடுவாங்க.
ஆமா.
அதன் பிறகு அந்த புயல் வந்து கரையை கடந்த பிறகோ இல்லை அந்த காற்றழுத்தம் வைரம் வீரியம் வந்து குறைஞ்ச பிறகோ போகணுன்றதுனா அது ஒரு நாலஞ்சு நாள் ஆறு நாள் கூட ஆகிடும். அப்போ மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் இருக்குன்னா முப்பது நாள் பதினஞ்சு நாள் வந்து மீனவர்கள் கடலுக்கு போவாங்க. ஒரு மீனவ கிராமம் இருக்கு, ஒரு தோராயமாக ஒரு ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல ஒரு நானூறு பேராவது போட்டு சொ சொந்தமாக போட்டு வச்சுருப்பாங்க, பைப்பர் போட்டு. அப்போ அந்த படகு இருக்கிறவங்க நானூறு போட்டு நானூறு போட்டு போகாது. கிராமம் பெருசாக இருந்தால் முந்நூறுலேருந்து நானூறு போட்டு இருக்கும். அப்போ கிராமங்கள் சின்ன கிராமங்களாக இருந்தால் குறைஞ்சது நூறு போட்டாவது இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல எல்லா போட்டுமே போகாது. அப்போ பாதிக்கு பாதி போகும், வருமானம் இருக்கும், மீன் கடலில் கிடைக்கும் கிடைக்காது, அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த சூழல்லாம் வந்து யாருக்குமே வெளியில் தெரியாது. நிறையா சேனலில் யூடியூப்பில் இதெல்லாம் பார்த்தோன்னா மீனவர்கள் வந்து நான் ஃபோட்டோஸ் எடுத்து போடுறது, வீடியோ போடுறது, நாங்கள் இன்றைக்கி போனோம், எங்களுக்கு இவ்வளோ பாடு கிடச்சிது, இந்த மீன் கிடச்சிது, இப்படி பேசுவாங்க.
ஆமா.
அப்போ அதை வச்சு மீனவருடைய வாழ்க்கை வந்து வாழ்வாதாரம் முன்னேற்றத்தில் தான் இருக்குது, அவங்களுக்கு பெரும்பாலும் அதிகமான வருமானம் ஈட்டிப்பு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது வந்து முற்றிலும் வந்து எண்பது சதவீதம் உண்மை கிடையாது. யாரோ ஒருத்தர் சம்பாதிக்கிறாங்கன்னா அந்த ஒருத்தருக்கு பின்னாடி பத்து பேருடைய வழிகள் இருக்குது. இது வந்து வெளியில யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்போ கடலம்மா மாநாடு, ஒரு மீனவராக இருந்து நான் என்னுடைய கணவர் வந்து கடல் தொழில் தான். மீனவர்களை நாங்கள் உள்நாட்டு மீனவர்கள், வெளிநாட்டு மீனவர்கள் எங்களை அழைப்பாங்க. கடல் கடற்கரையை சார்ந்து இருக்கிறவங்க நாங்கள் வெளிநாட்டு மீனவர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா கடல் கடற்கரையை சார்ந்து வாணிபம் பண்ணுறது, இதெல்லாமே ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது, மீன்கள் இதெல்லாம் வளர்ச்சி கொண்டு வர்றது, இதெல்லாமே எங்களுடைய வேலைகள். அப்போ நாங்கள் இருக்கும்பொழுது எங்களுக்கு கடல் சார்ந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ ஒரு தொழிற்சாலை இருக்குது, ஒரு தொழிற்சாலையினுடைய கழிவுகளை நிலத்துல கொட்டினா அந்த நிலம் வந்து மலடாயிடுது.
ஆமா, ஆமா.
இது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை. அதே வந்து அந்த தொழிற்சாலைகளோட கழிவுகளை ஒரு ஆறுல கொட்டினா ஆறு மலடாயிடுது. ஒரு அந்த அந்த ஆற்றை விட்டுட்டு இப்போ கடல்ல கொண்டு வந்தா அப்போ அந்த மலடா ஆகுற தன்மை உள்ள கடல்ல நீங்க கொண்டு வந்து கொட்டினீங்கன்னா அப்போ மீனவர்கள் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
நிச்சயமா.
இயற்கையாகவே கடல் அரிப்புன்றது இருக்கு. இது மீனவர்களுக்கு இயற்கையாகவே வந்து உள்ள நிலை. ஆனால் நீங்கள் கொண்டு வந்து கொட்டக்கூடிய கழிவுகள் அந்த மீன்கள் தின்னு அந்த மீன்கள் வளர்ச்சி இல்லாமல் போகுது. அது விடக்கூடிய கருமுட்டைகள் வளர்ச்சி பெறாமல் போயிடுது. அப்போ மீனவர்கள் மீன் இனம் வந்து அழிஞ்சு போகுது. அப்போ உங்கள் தொழிற்சாலை சார்ந்த கழிவுகளை நீங்கள் கொட்டுறீங்கன்னா அப்போ அழிவு தானே.
கண்டிப்பா.
இப்போ கடல் சார்ந்த கடல் திட்டங்களை கொண்டு வரீங்க, இப்போ அணு உலை மின் மின் அலை நிலையம் கொண்டு வரீங்க, அணு உலை கொண்டு வரீங்க, எல்லாமே கொண்டு வரும்போது கூடங்குளம் எல்லாமே எல்லாமே இருக்குது. இப்போ இந்த மாதிரி பிரச்சனை கொண்டு வரும்போது ஏன் மீனவர்கள் எதிர்க்கணும்? நீங்கள் எல்லாமே அங்கே வைக்கிறீங்க, கேட்டால் மக்களுக்கு நல்லதுன்றீங்க. அப்போ அதனுடைய அதிலிருந்து வெளிவர கழிவுகள் எங்கே கொட்டுவீங்க? ஒரு ப சுற்றுலா பயணிகள் பயணிக்கக்கூடிய கப்பல், அந்த கப்பல் வந்து போகுதுன்னா அந்த கப்பலில் உபயோக எல்லாமே வந்து எல்லா பயணிகளும் அவங்க போவாங்க வருவாங்க. அப்போ அதில் உபயோகப்படுத்தக்கூடிய நெகிழி குப்பைகள் எங்கே கொட்டுவீங்க? கடற்கரையில், கடலில் தானே கொட்டுறீங்க.
போடுறாங்க. ஆமா,
அப்போது அவங்க சாப்பிட்டு மீதி இருக்க அந்த கை கழிவுகள்லாம் எங்கே போடுவீங்க? கடலில் தான். அப்போ இது எல்லாமே நீங்கள் கடலில் கொட்டு கொட்டுறீங்கன்னா அப்போ அந்த கடலுக்கு அழிவு தானே.
நிச்சயமா.
இப்போ பேனா சிலை வைக்கிறேன்னும் போது அண்ணன் எதிர்த்தார்.
ஆமா,
எதுக்கு எதிர்த்தார்? சுற்றுச்சூழலுக்கு மட்டுமா பாதிப்பு? அப்போ கடலினுடைய தன்மையை மாத்துறீங்க. அந்த பேனா சிலை கடல் கடலில் நிற்கணும்னா அதுக்கு எவ்வளோ பேஸ் நீங்கள் கான்கிரீட் போடணும்.
கண்டிப்பா.
அப்போ அந்த கான்கிரீட் போடணும், அந்த கான்கிரீட் கீழே மா நிற்கணும், தளத்தில் நிற்கணும். அப்போ அதுக்கு அடிப்படை பேஸ் நீங்கள் பெரிய பிஆர்டி கம்பி வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா கூட அந்த பேஸ் நிற்கிறதுக்கு வேணும்ல, ஆழம் நிற்கிறதுக்கு. அப்போ அந்த இடத்துல இருக்க சூழல் எவ்வளோ மாறுது, அப்போ கடலினுடைய தன்மை மாறுது. எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க கடலில் வந்து உப்புத்தன்மை அதிகமாக இருக்குது, அதனால் அந்த உப்புகளில் வந்து அந்த கழிவு ஒன்றும் பண்ணாதுன்றாங்க. உப்புத்தன்மை அதிகமாக இருந்து கழிவுகள் ஒன்றும் பண்ணாதுன்னா அப்போ அந்த கழிவுகள் கொட்டி ஏன் மீன்கள் சாகுது?
ம்.
பிளாஸ்டிக்கள் ஏன் ஏற்கிறீங்க?
நிச்சயமா.
ஒரு வருடத்தில் எழுபத்தைந்து சதவீதம் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் நெகிழி குப்பைகள் வந்து நாங்கள் கடல்லேருந்து கலெக்ட் பண்ணுறோம். நான் சொல்லலை, ரெக்கார்டே இருக்கு.
இல்ல, இப்பெல்லாம் வந்து மீன் வந்து சாப்பிட்டால் உடல் நலத்துக்கு நல்லதுன்னு சொல்ல போய் சில மீன்களை சாப்பிடாம அவாய்ட் பண்ணிட்டு போங்க, மீன் சாப்பிடுறது மூலயமா நோய் வருதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மருத்துவர்கள் மாறி இருக்காங்க இல்லைங்களா?
கண்டிப்பா. ஆனால் வந்து மீன் வந்து கடல் சார்ந்து கிடைக்கிற உணவுகள் எதுவுமே கெடுதல் கிடையாது. அது யாருமே இது வரைக்கும் உறுதிப்படுத்தினதே கிடையாது. கடல்ல இயற்கை வளங்கள், காய்கறி கூட ஒரு மண்ணுல இருந்து விளைவிக்கிறோம்னா அந்த மண்ணுக்கு போடக்கூடிய உரங்கள் எல்லாமே வந்து கெமிக்கலாக இப்போ மாறிடுச்சு. யாருமே இயற்கையான மாட்டு சாணமோ இல்லை பஞ்சகாவியங்கள் கொண்டோ தயாரிச்சோ எதுவுமே பண்றதில்லை இப்போ. ஏன்னா அதனால ஆரம்ப காலத்துல இருந்து ஆதி காலத்துல இருந்து வரும்போது இயற்கையான சத்தான உணவுகள், கவ் இந்த கம்பு, கேர் கேழ்வரகு இந்த மாதிரிலாம் கொண்டு வந்து நம்ம சத்தை ஏற்றி இருந்தாங்க. அப்போ இருந்தவங்களாம் தொண்ணூறு வயசுலையும் கண் பார்வை நல்லா இருந்து, தலைமுடி நரைக்காம இருந்தது, பல் சுத்தை கிடையாது, நகை சுத்தை கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ நல்லா அவங்க இயற்கையாக நூற்றி ரெண்டு வயசு நூற்றி அஞ்சு வயசு வரைக்கும்லாம் இருந்து இருந்து இறந்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ உள்ளவங்க பார்த்தீங்கன்னா முப்பது வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வருதுன்றாங்க, இறந்துடுறாங்க. அது காரணம் என்னன்றாங்க, இந்த நீங்கள் எல்லா இதுலையும் கொண்டு போய் இப்போ மீன்களுமே வந்து கழிவு இருக்குது, இயற்கையில் சாப்பிட காய்கறியை சாப்பிடுங்கன்றீங்க, காய்கறிலையும் இந்த மாதிரி விஷத்தன்மை வாய்ந்த உரங்களை போடுறாங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ மீன்களை சாப்பிடுங்கன்னு சொன்னீங்க, அப்போ மீன்கள்லையுமே இந்த மாதிரி ஒரு வகை மீன் சாப்பிடுங்க, ஒரு வகை மீன் சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த மீன்களே கழிவுகள் கொண்டு வரீங்கன்னா அப்போ யாருடைய தவறு?
மீன்கள் அப்படின்னாலே அது நிறைய சத்து மிக்கது, இயற்கையில கிடைக்கக்கூடியது அப்படின்னு தான் நம்ம முன்னோர்கள் நமக்கு அதை கொடுத்து வளர்த்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த சூழலே மாற்றி அமைக்குது அப்படின்றத எப்படி பாக்குறீங்க?
இயற்கையாகவே வந்து கடல்வாழ் உயிரினங்கள்ல அமிலத்தன்மை அதிகம்.
அந்த உயிரினங்கள் எல்லாமே வந்து தனக்கான இரைகளை போராடி தான் வந்து அதுங்களும் பெறுது. அதுங்க எல்லா வகையிலுமே வந்து சத்தான தரத்தில் இருக்குன்றது இது வரைக்குமே வந்து நிரூபணப்பட்டது தான் இருக்குது. ஆனால் நிரூபணம் இல்லாமல் நீங்கள் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுல இது சில மருத்துவர்கள் சொல்லக்கூடியதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். இப்போ உதாரணமாக ஆரம்பத்தில் கடலை எண்ணெயெல்லாம் வந்து சாப்பிடாதீங்க, சாப்பிட்டீங்கன்னா அது வந்து கொலஸ்ட்ராலு, ஹார்ட் அட்டாக் வரும்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, ரீஃபண்ட் ஆயிலை சாப்பிடுங்கன்னாங்க. ரீஃபண்ட் ஆயிலை விட்டு இப்போ ஏன் மறுபடியும் கடலை எண்ணெயே சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க? ஏன் நல்லெண்ணெயை சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க? அதுக்கு முன்னாடி வந்து பிராய்லர் முட்டை நல்லதுன்னு சொன்னாங்க. இப்போ நாட்டுக்கோழி முட்டைகள் மட்டும் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. எதனால்? நமக்கு அவங்களே வந்து கெடுதலையும் கொடுத்துட்றாங்க, ஒரு மருத்துவம் சார்ந்து அவங்களுடைய தொழிலையும் வந்து பெருகிக்கிறாங்க. அப்போ நம்ம உடம்புல எல்லா நோயும் ஏற்றிடுறாங்க. அந்த நோய்க்கான தீர்வுக்கும் மருந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அப்போ எல்லாமே வந்து பணமாகவும் ஒரு மருத்துவ பின்னோட்டமாக தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
இப்போ மீனை வந்து நீங்கள் கெடுதல் சொல்றீங்க, எந்த வகை மீன் கெடுதல்? ஒவ்வொரு வகை மீன்லையுமே ஒவ்வொரு வகையான சத்துக்கள் இருக்கு. அப்போ சத்துக்கள் இருக்கக்கூடிய எல்லா வகை மீன்களுமே எப்படி நீங்கள் கெடுதல் சொல்லுவீங்க? இப்போ மீன்கள் இருக்குன்னா மீன்கள் அதுங்க தனக்கு போராடி தான் அந்த ஆழ்கடல்ல குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான் மனிதர்களாலே போக முடியும். ஆனால் அதையும் தாண்டி ஆழ்கடல்ல மீன்கள் வாழுது. ஆனால் அந்த மீன்களை போராடி தான் மீனவர்களும் கொண்டு வராங்க. ஆழி அலைகளோடையும் போராடி பொங்கும் கடலோடையும் போராடி அந்த மீனவர்கள் கடலுக்கு போகிறாங்க. அவங்க போய் தான் அதை கொண்டு வராங்க. தன்னுடைய உயிரை கரையில் பறையும் வச்சுட்டு தான் கடலுக்கு போய் கொண்டு வராங்க. அப்போ அந்த நெகிழி குப்பைகளை நீங்கள் கொட்டி அந்த இடத்துல மாசுபடுத்திட்டு அந்த இடத்துல படுற மீன் நீங்கள் கெடுதல் நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் ஆழ்கடல்லையும் போய் கொண்டு வர மீன் நீங்கள் கெடுதல் சொன்னீங்கன்னா எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும்? கெடுதல் எது இருக்குது? சான்று காட்டி நிரூபிங்க. மீன்கள் வந்து கெடுதல் சொல்லிட்டு சான்று காட்டி நிரூபிங்க. இது வரைக்கும் மீன் சாப்பிட்டு யாருக்காவது உடல்ல இந்த மாதிரி உபாதைகள் வந்திருக்கு, உடம்பு முடியாமல் போயிருக்கு. நீங்கள் வளர்ப்பு மீன்கள் வேற, கடல் சார்ந்து இல்லாத நீங்கள் வளர்ப்பு பெரிய பெரிய கம்பெனிகள், கார்ப்பரேட் கம்பெனி தன்னுடைய லாபத்துக்காக இங்கே வந்து கம்பெனிகளை வச்சிருந்து வளர்ப்பு இறால், வளர்ப்பு மீன்கள், வளர்ப்பு நண்டுகள் போட்டு அதுக்கு கெமிக்கலை போட்டு நீங்கள் காட்டுறதுக்கு எக்ஸ்போர்ட்டிங். மீனவர்கள் தான் வந்து வணிகத்தில் பெரிய வா கொண்டு வந்தாங்கன்ற வரலாறு போய் இப்போ இவங்களுடைய லாபத்துக்காக இன்னைக்கு கொண்டு வந்து இவங்க கம்பெனிகளை வச்சுட்டு இந்த அரசியல்வாதிகள், இங்கே உள்ள அரசியல்வாதிகளும் சேர்ந்துட்டு இந்த கார்ப்பரேட் கம்பெனிகளை உள்ளே கொண்டு வந்து விட்டுட்டு இன்னைக்கு மீன்களுடைய வளத்தை அவங்க கொண்டு வராங்க. ஒரு
இல்ல, இப்ப இந்த மீன்களை தனியார் நிறுவனங்கள் இந்த மாதிரி வளர்ப்பதன் மூலியமாக பெருமளவுல மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்களா அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
கண்டிப்பா மீனவர்கள் பாதிக்க தான் படுறாங்க. இப்போ ஒரு இறால் கம்பெனி வைக்கிறீங்க, ஒரு சுற்றி ஒரு அஞ்சு ஏக்கர் இடத்துல வந்து ஒரு கம்பெனி நீங்கள் பதிவு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அது இடத்துல அந்த இறாலை வளர்க்குறதுக்கு எங்கேருந்து நீர் எடுக்கிறீங்க? நீங்கள் வளர்ப்பு இறால் நீங்கள் உப்பு தண்ணியில் வளர்க்க முடியாது.
ஆமா,
அப்போ என்ன பண்ணுறீங்க? ஆள் ஆழ்துளை கிணறு போட்டு கடலுக்கு பக்கத்துலேயே நமக்கு குடிநீர் கிடைக்கும். அந்த குடிநீர் பிஹெச்சை நீங்கள் எடுக்கிறீங்க. அப்போ குடிநீரை நீங்கள் வெளியே எடுத்து அதில் வளர்த்துட்டு அதனுடைய கழிவை எங்கே போகிறீங்க? அந்த கடலில் தானே கலக்குறீங்க. அப்போ கடலில் இயற்கையாக வாழக்கூடிய இறால் என்ன பண்ணும்? அப்போ அதை சாப்பிட்டு மலட்டுத்தன்மையாகும், இல்லை இறந்து போகும்.
கண்டிப்பா.
அப்ப அந்த மாதிரி விஷயங்களை நீங்க பண்ணிட்டு இப்ப இயற்கையா கிடைக்கக்கூடியது எல்லாமே வந்து கெடுதல்னு சொன்னீங்கன்னா அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
சரி, இப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் சம்பந்தமாக நீங்க வந்து அரசாங்கத்திடம் முறையிட்டுக்கோ இல்ல இது வந்து ஏதாவது மனுக்கள் மூலியமாவோ தெரிவிச்சிருக்கீங்களா? இதற்கு அரசாங்கம் என்ன மாதிரியான தீர்வுகள் நாங்க கொடுக்குறோம் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்காங்களா இது வரைக்கும்?
இது வரைக்கும் இது எந்த ஆட்சி அதிகாரங்கள் வந்தாலுமே வந்து இவங்களோட உடன்படும் பொழுது அப்ப அவங்களும் அரசியல் பலத்தோட இறங்குறாங்கன்னா மீனவர்களுக்கு தீர்வே கிடையாது. முதல் வேலையா ஒரு ஜியோ பாஸ் பண்றாங்க அப்படின்னாலே அந்த மீனவர் சமூகம் சார்ந்து மீனவர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு நிறுவனம் வருது. அந்த நிறுவனம் வந்து மீனவர்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனைகளுக்கு இந்த நிறுவனம் வந்தா அது சரி செஞ்சு கொடுக்கணும். அதாவது நன்மைகள் சொல்ல வரல, அந்த மண் வளத்தையும் கடல் வளத்தையும் அங்க உள்ள நீர் வளத்தையும் அழிக்காம இருக்கணும், அங்க உள்ள கனிம வளத்தையும் அழிக்காம இருக்கணும். உதாரணமா இன்னைக்கு ஒரு நிறுவனம் இந்த இடத்துக்கு வந்து சி சிஐசிஆர்இசட்னு ஒரு நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனம் வந்து இங்க இருக்கிற மணலை வந்து எடுக்குது. மீனவர்கள் இருக்கிற மணலை குளச்சல் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் மணலை இன்னும் கொல்ல போயிட்டு இருக்கு. இந்த மணலை எடுக்கிறாங்க, அதுல இருக்க தாதுக்களை எடுத்துட்டு திரும்ப அந்த மணலை கொட்டிடுறாங்க.
கொட்டிடுறாங்க. அதனால எந்த பலனும் இல்லை நமக்கு அந்த மணல் அங்க இருக்கிறதால.
அப்போ அந்த மண்ணுக்கு வலிமை போயிடுது. ஆனா ஏன் கடல் மண்ணை எடுத்தா வலிமை போகுதுன்னு பாத்தீங்கன்னா மணல் குன்று மணல் மேடுகள் வந்து வளரும், வளரக்கூடிய தன்மைகள் உடையது. நிறைய பேர் வந்து மண்ணு வளருது மண்ணு வளருதுன்றாங்க. ஆனா மலைகள்ல இருந்து அருவி உருண்டோடி வந்து அந்த அருவி வந்து ஓடும் ஆறா வந்து நதியா பாஞ்சு ஆறா பாஞ்சு அதன் பிறகு கடல்ல வந்து இணையுது. அப்ப அது வரும்போது அந்த நீர் சாதாரணமாக வரும்,
பல மினரல்ஸ் இருக்கும் அதுல.
அதுல இருந்து மினரல் வரும், அதனோட மணலும் சிறு சிறு கற்கள் எல்லாமே சேர்ந்து வரும்.
கண்டிப்பா
அப்ப அந்த மணல்கள் என்ன பண்ணா, நீங்க கடற்கரை ஓரத்துல போய் நின்றீங்கன்னா அந்த கடற்கரை ஓரத்துல அலைகள் வந்து அடிக்கும் போது அந்த வெள்ளை நிற நுரைகள் தெரியும். ஆனா அதனுடைய மணல்கள் வந்து பிறண்டு பிறண்டு வரும். அப்ப அந்த மணல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கடல் வந்து எப்பவுமே வந்து கடலுடைய கெப்பாசிட்டி என்னன்னா எதுவுமே வந்து தனக்குள்ள இழுத்துக்காது.
வெளியே தள்ளும்.
நீங்க ஒரு சின்ன ஒரு பொருளை போட்டாலும் அது உடனே அவுட்புட் பண்ணிடும், இன்டேக்கே கிடையாது, எல்லாமே அவுட்புட் தான். அப்ப அந்த மணல் வந்து என்ன ஆகுது, எல்லாமே கொண்டு வர மணல்களை தனக்கான தடுப்பு சுவரை அந்த கடலே உருவாக்குது. தன்னுடைய வலிமை வளமை வந்து பெருகிறதுக்கும் வலிமையா நிக்கிறதுக்கும் அதனுடைய தடுப்பு சுவரா அந்த மணலை உருவாக்குது. அப்ப அந்த மணல் குன்றுகள் வந்து அங்க ஏறுது. அந்த மணல்கள் சேர சேர அந்த குன்றுகள் ஏறுது. அப்ப அந்த மணல் குன்ற மணல் மேடுகளை நீங்க வந்து உங்களோட தேவை பண தேவைக்காக நீங்க எடுத்துக்கிறீங்க. நீங்க எடுத்து அந்த மணல்களை வந்து திருப்பி நாங்க கொட்டிடுறோம். கேட்டா நாங்க இந்த மாசம் மண் எடுத்தோம், அடுத்த மாசத்துல அது வளர்ந்துடுது. அப்ப நீங்க அதுல உள்ள கனிம வளங்களை திருடிட்டு நீங்க உடம்புல இருக்க உயிரை எடுத்துட்டு வெறும் கூட போட்டா சரியா போச்சா? அப்ப தவறு வந்து எங்க நடக்குது? அதுக்கான அப்ரூவ்டு அதிகாரத்தை கொடுக்கறது ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க. அப்ப இவங்க எப்படி மீனவர்களுக்கு நல்லது செய்வாங்க? அப்போ மீனவர்களுக்கு இது மட்டும்தான் பிரச்சனையா?
மணல் திருட்டு இருக்குது, கனிம வள கொள்கை கொள்ளைகள் இருக்குது. இது போக நம்ம ஸ்டெர்லைட்டு, அணுமின் நிலையம், இந்த ஈத்தேன் எடுக்கிறது, மீத்தேன் எடுக்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்குது.
குடியிருப்பு அகற்றுறது
இதெல்லாம் மெயின் மெயின் இது எல்லாமே வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் எல்லாருக்குமே வந்து இன்னமும் வந்து புரிதல், மீனவர் மக்கள் இடையே வந்து புரிதல் அதிகமாக இல்லாமல் இருக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, மக்கள் ஒரு எண்பது சதவீத மக்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அறுபது சதவீத பேருக்கு பட்டாவே கிடையாது. நிரந்தர பட்டா உள்ள இடம் கிடையாது. கடல் கடற்கரையை சார்ந்து கடலை ஒட்டி கடல் வாழ வாழக்கூடிய மீனவ மக்கள் அவர்களுடைய தொழில் முனை கடலை ஒட்டி தான் இருக்குன்னா அவங்கள அங்கேருந்து நீங்கள் கிலோமீட்டர் கணக்கில் வேற ஏதோ ஒரு இடத்துக்கு கொண்டு போய் நீங்கள் விடுறீங்க. ஒரு இட ஒதுக்கீடு பண்ணி அந்த இடத்துல கொண்டு போய் குடியிருப்பு கட்டித்தரோம், நீங்கள் அங்கே போங்கன்றீங்க. அப்போ அங்கேருந்து அவங்க எப்படி இங்கே வருவாங்க? அப்போ கொடுக்குற இடமும் அவங்களுக்கு ஒப்புகை பட்டா, நிரந்தர பட்டா கிடையாது. ஒப்புகை பட்டா குறுகிய காலம்னா அந்த இடத்துல நம்ம இருக்கிற மாதிரி, நமக்கு பின்னாடி நம்ம வாரிசுகள் வந்து அதில் ஆளக்கூடிய தன்மையில கிடையாது. இப்போ திடீர்னு அந்த இடம் பழுதாகி போச்சு, நாங்கள் இடிக்கிறோம்னா நீங்கள் வெளியே போனால் போய் தான் ஆகணும். அந்த மாதிரி ஒப்புகை பட்டா கொடுத்து ஒரு சின்ன குழந்தைய கிள்ளி விட்டு அந்த குழந்தைகிட்ட சாக்லேட் கொடுத்து சமாதானப்படுத்துகிற மாதிரி தான். அப்போ கடற்கரையை சார்ந்து உள்ளவர்களுக்கு நீங்கள் கடற்கரையிலேயே நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் சரியான அரசாங்கம், சரியான நிர்வாகத்தன்மை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கடலை ஒட்டி ஒரு ஐநூறு மீட்டர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் வாழ்கிற மீனவனுக்கு அவன் இருக்கிற பகுதியிலேயே பட்டாவை கொடுத்து நீங்கள் குடியிருப்புகளை கட்டி கொடுக்கணும்.
கண்டிப்பா
இது ஒரு நல்ல அரசாங்கம், நல்ல நிர்வாகம். ஆனால் நீங்கள் அங்கே இருக்கிறவனை எடுத்துட்டு அங்கேருந்து இருபது கிலோமீட்டர் நீங்கள் தள்ளி போட்டு, அப்போ இருபது கிலோமீட்டர் இருந்து அவன் கடலில் வந்து அவன் மீன் பிடிக்கிறான்னா எப்படி பிடிப்பான்? அப்போ அவனுடைய வாழ்வாதாரம் பாதிப்பு, அவனுக்கு வாழ்வாதாரம் கிடையாது.
பாதிக்கப்படும்,
அப்போ என்ன பண்ணுவான், ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவன் அந்த இடத்துல இருந்து வெளியில் வந்துடுவான், தொழிலை விட்டு வரணும்.
தொழிலே விட்டு வந்துருவாங்கன்றது.
ரெண்டாவது கட்டம், நீங்கள் கழிவுகள், நான் முதல்ல சொன்னேன், கழிவுகளை கொண்டு வந்து நீங்கள் கடலில் சேர்க்குறீங்க. அப்போ கார்பரேட் திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து எல்லா கழிவுகளையும் வந்து கடலில் சேர்த்தீங்கன்னா அதில் உள்ள இனப்பெருக்கங்கள் எல்லாமே முடிஞ்சு போய் மீன்கள் உற்பத்தி திறன் குறைஞ்சு போகுது. எங்கள் எங்கள் ஊர் கடப்பாக்கம், கடப்பாக்கம்லாம் எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே பேர் போன இடம் என்னென்னா இறாலுக்கு வந்து பேர் போன இடம். இறால் வந்து வாணியம்பாடியிலேருந்து படகுகள் எடுத்துகிட்டு வந்து இங்கே தொழில் பண்ணுவாங்க மீனவர்கள். பதினாலு மீனவர் கிராம கடற்கரை ஓரங்களை ஒட்டி பதினாலு மீனவ கிராமங்கள் இருக்குன்னா எந்த கிராமங்கள்ல இருக்கிற மீனவர்கள் வேணால் எந்த கா கிராமங்களுக்கு வேணால் வருவாங்க. நீரோடியிலேருந்து பழவேற்காடு வரைக்கும் அறுநூத்தி எட்டு மீனவ கிராமங்கள் இருக்குது. இந்த அறுநூத்தி எட்டு மீனவ கிராமங்கள்ல மீனவர்கள் எங்கே வேணாலும் போவாங்க. எங்களுக்கு இங்கேருந்து இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போகணுன்ற லைசன்ஸ் அப்படின்றதுலாம் இல்லை. கடல் வழியே பயணம் பண்ணுவாங்க, அதெல்லாமே இருக்குது. இந்த காணல் நீர்நிலைன்னு வருது பாருங்க, இந்த மாதிரி திட்டங்கள் இதுக்கெல்லாமே வந்து அடிப்படையே மீனவர் பேஸ்லேருந்து கொண்டு வந்தது. அப்போ நாங்கள் மீனவர்கள் எங்கள் தொழில் சார்ந்து நாங்கள் போய் எல்லா இடத்துலையும் கொண்டு வந்து, நீங்கள் எல்லா இடத்துலையும் அழிவு திட்டங்களை கொண்டு வந்துடுறீங்க. அழிவு திட்டங்களை கொண்டு வந்து அந்த அந்த கடலையும் வந்து மலடாக்கிறீங்க, மீனவர்களோட வாழ்க்கையும் மண்ணள்ளி போட்டுடுறீங்க.
மாற்றத்திற்கான அரசியல் வந்து மக்கள் மத்தியிலையும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதை ஒரு தொடக்கமாக இந்த நேர்காணல் அமையணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு நம்ம முடிச்சுக்கலாம். இதே போல தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.